மதுபான ஊழல் குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து அதிமுக மற்றும் பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொது நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து ஆயிரம் கோடி ரூபாய் மதுபான ஊழல் தொடர்பாகவும் அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாகவும் பேச முயன்றனர். பேரவைத் தலைவர் அப்பாவு இதற்கு அனுமதி வழங்கவில்லை. இந்நிலையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தனது நிதிநிலை அறிக்கை உரையை தொடங்கிய போதும் அதிமுக உறுப்பினர்கள் பேச வாய்ப்பு கேட்டுக்கொண்டே இருந்தனர். இதனால் பேரவையில் கடும் அமளி ஏற்பட்டது.
ஐயன் திருவள்ளுவரின் வாக்கினை இம்மாமன்றத்தில் பதிவு செய்து என் உரையினை நான் தொடங்குகிறேன்.
இல்ல, அவையில உட்காருங்க. இல்ல, நீங்க தயவு செய்து உட்காருங்க. நீங்க சொன்ன ஏங்க நீங்க சொன்ன தீர்ப்பை நான் சொல்லியாச்சு, உட்காருங்க. உங்க ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த தீர்ப்பை சொல்லியாச்சு, உட்காருங்க.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோழாமை சான்றோர்க்கு அணி.
இத பாருங்க, நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்புல யாராவது உட்காருங்க.
வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு புரிந்த சாதனை வரலாற்றை விவரிக்க விரும்புகிறேன்.
இல்ல, நீங்க தேவையில்லாம நீங்க முதலமைச்சரா இருந்தாலும் உட்காருங்க. நீங்க நீங்க உட்காருங்க.
இன்றைய தமிழ்நாடு.
தொடர்ந்து பேச வாய்ப்பு தரப்படாததால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜக உறுப்பினர்களும் நயினார் நாகேந்திரன் தலைமையில் வெளிநடப்பு செய்தனர்.
சுமார் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமோ என்று சந்தேகம் எழுகின்றது. இந்த அரசு அதை பற்றி இன்னும் எந்த ஒரு செய்தி வெளியிடப்படவில்லை. கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு மூலமாக ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டும் இந்த அரசு எந்த செய்தி வெளியிடாத காரணத்தினால் அதையும் நாங்கள் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
இதனிடையே நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தை தொடர்ந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார்.